இருபத்தாறு பிரான்ச்சஸ், கம்மியான fees, life time placement, part time jobs, free uniforms, free notebooks. அன்னமாள்னாலே மன திருப்தி.
அன்னம்மாள்னாலே மன திருப்தி தான்.
அன்னமாள் இன்ஸ்டிடியூட் அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறது. பாஜக வந்து எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் ஒருபோதும் தமிழ்நாட்டு மண்ணில் எங்கள் தலைவர் சொல்ற மாதிரி never ever B J P coming to Tamil Nadu. இந்த இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு தான் மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. நரேந்திர மோடிக்கும் பாஜகவிற்கும் எதிரான வாக்காக தான் இருந்திருக்கு. ஒரு உண்மையான ஜனநாயகத்தில் ஒரு தோ ஒரு ஆளு ஆளுங்கட்சியாக இருக்கிற ஒரு கட்சி பிரதமரே நான்கு ரவுண்டு வந்து ஒரு தோல்வி அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற நிலையில் அவங்க ஆட்சி அமைக்க உரிமை கோரக்கூடாது, அதுதான் நியாயம். ஆனால் இந்தியா கூட்டணி மிக நிச்சயமாக ஆட்சி அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். நாங்கள் நாட்டை காப்பாற்றோம். நன்றி.